Hi friends, welcome to Harini Gowri channel. பிரபஞ்ச சக்தி பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் பிரபஞ்ச சக்தி நம்மளை இயக்குதுன்னு நமக்கு தெரியும். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அவன் ஆட்டு வைக்கிறான், நம்ம ஆடுறோம், அது தெரியும். நமக்கு ஏற்கனவே எழுதின விதிப்படி தான் நம்மளோட வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம நினைப்போம், காரணம் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் வருது, நம்மளால் சமாளிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னு. கடவுள் ஒரு பிரச்சனையை நமக்கு கொடுக்குறாருன்னா ஏன் கொடுக்குறாரு? அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தைரியத்தையும் மன வலிமையும் கொடுக்கறதுக்காண்டி தான் உங்களுக்கு அந்த நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்னு பார்க்குறதுக்கு தான் கொடுக்குறாரு. கஷ்டமான சூழ்நிலைகளில் நீங்கள் வந்து அப்பவும் கடவுளை நம்புறீங்களா? என்னை யார் என்னை விட்டுட்டு போனாலும் பரவாயில்ல, எனக்கு நான் எதை இழந்திருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக.